இதுதாங்க மக்களே நம்ம இந்தியாவில் நாய்க்கறி விற்கிற ஒரு சந்தை. பாருங்க, இந்த அண்ணன் நாயை சுட்டு விற்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே நானும் அந்த பக்கம் போனேன். இது உண்மையான நாய் தான் பார்த்தா, அட ஆமாங்க, உண்மையான நாய் தாங்க இது. நம்ம மேரி அக்கா பாருங்க, எல்லாம் சுட்டுட்டு இருக்காங்க. இந்த நாயை அப்படியே சுட்டு எடுத்துட்டு அதை கட் பண்ணி ஒரு கிலோ பார்த்துட்டுனா கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய்க்கு நம்ம அக்கா விற்று கொடுத்துருவாங்க. நம்ம மேரி அக்கா பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த உணவு மட்டும் இல்லாமல் மரத்தில் வாழும் புழுக்கள், பட்டை உற்பத்தி பண்ணும் புழுக்கள், தேனி கூட்டில் இருக்கும் புழுக்கள், உயிருள்ள கெளுத்தி மீன்கள், மாட்டுக்கறிகள் அதிக அளவும், பன்னிக்கறிகள் அதிக அளவும், மீன்களையும் அதிக அளவு சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டுக்கறிகள், கொத்து கொத்தா வெள்ளை எலிக்களையும் தென்னை மரத்தில் இருக்கும் ஒரு பட்டப்புழுவும், காய்ந்து போன தவளைகளை வத்தல் செய்து விற்பார்கள். அது மட்டும் இல்லாமல் உயிருள்ள தவளைகளும் இவங்க சாப்பிடுவாங்க. கீரை வகையிலும் சாப்பிட்றாங்க. ஆனால் அதிக அளவு இந்த புழுக்களை தான் தேடி தேடி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி உணவுகளை இந்த ஊர்க்காரங்களோட சேர்ந்து சாப்பிட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.